All, welcome to Riya Talks. இன்றைக்கும் ஒரு சூப்பரான ஸ்டோரி தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்டோரியில் ஒய்ஃபோட இம்பார்ட்டன்ஸ் எந்த அளவுக்கு இருக்குது அந்த காலத்துலேருந்து அப்படிங்கிறதான் இந்த ஸ்டோரி நமக்கு சொல்ல போகுது. சரி, ஸ்டோரிக்குள்ளே போகலாமா? நீங்கள் இப்போ தான் என் சேனலுக்கு புதுசாக வரீங்கன்னா மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோஸுமே உங்களுக்கு வரும். அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. சரி, இன்றைக்கான ஸ்டோரி போகலாமா? பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு புலவர் மனைவி இறக்கும் தருவாயில் தன் கணவனை அருகே அழைக்கிறாங்க. என்னன்னு கேட்டு கண் கலங்கிய கண்களோட கணவன் அவங்களோட பக்கத்தில் வர மனைவி தயக்கத்தோடு இப்படி கேட்குறாங்களாம், என் உயிர் எப்போதோ என்னை விட்டு பிரிஞ்சிருக்கணும், ஆனால் ஒரே ஒரு கேள்வி என் நெஞ்சு குழியில் நின்றுக்கிட்டு இருக்கு. என் உயிர் இந்த உடலை விட்டு பிரியாமல் தடுத்து கொண்டு இருக்கிறது. அந்த கேள்வியை இதுவரையும் உங்கள்கிட்ட நான் கேட்டதில்லை, இப்போ நான் கேட்கலாமா? புலவன் அந்த கணவன் சொல்கிறாரு. புரியாமல் அந்த மனைவியை பார்க்க அந்த மனைவி கேட்டாலாம், இது வரைக்கும் உங்ககிட்ட கேட்காத அந்த கேள்வி இப்போ பதில் எனக்கு தெரிஞ்சிட்டா நிம்மதியாக கண்களை மூடுவேன், அந்த நிம்மதியான மரணத்தை எனக்கு தருவீங்களா? கணவன் மௌனமாக தலையசைச்சு சம்மதம் தெரிவிக்க மனைவி தன் நெடுநாள் சந்தேகத்தை கேட்டுறாங்க. ஒரு ஒரு நாளும் நீங்கள் உணவு அருந்தும்போது ஒரு கொட்டாங்குச்சியில் தண்ணீரும் ஒரு ஊசியும் கொண்டு வர சொல்லி அதை பக்கத்தில் வச்சுட்டு தான் சாப்பிட்றீங்க, அப்படித்தானே? கணவன் இதற்கும் மௌனமாக தலையசைக்கிறாரு. மனைவி கேட்டாலாம், இதுவரை அதுக்கான காரணத்தை ஒருபோதும் நான் உங்ககிட்ட கேட்டதில்லை. காரணம், கணவன் சொன்னதற்கு மறுபேச்சு பேசி நான் அறிந்ததே கிடையாது. இப்போ என்னோட வாழ்க்கையில் இறுதி மூச்சில் இருக்கேன். இப்போதாவது சொல்லுங்க, இந்த கொட்டாங்குச்சியும் தண்ணீரும் எதுக்காக? இதை கேட்டுட்டு இதற்கான பதிலை எதிர்பார்த்து அந்த மனைவி புலவனான கணவனுடைய முகத்தை புரியாம பார்க்க அந்த கணவன் சொன்னாராம், அது வேறொன்றும் இல்லை, பரிமாறும்போது தவறுதெல்லாம் சோற்று பருக்க கீழே சிந்திட்டா அதை ஊசியில குத்தி கொட்டாங்குச்சியில் உள்ள தண்ணியில கழுவி மீண்டும் சோற்றுல கலந்து உண்ணத்தான் அந்த கொட்டாங்குச்சி நீரும் ஊசியும். கணவன் பதில் சொல்லியும் மனைவியோட குழப்பம் தீரல. அவள் கேட்டா, ஆனால் ஒருபோதும் நீங்கள் அந்த ஊசியையும் கொட்டாங்குச்சியையும் பயன்படுத்தி நான் பார்க்கவே இல்லையே, நான் அதை பார்க்கவே இல்லையே, ஏன் அப்படின்னு கேட்குறாங்க. இப்படி கேட்டதும் குரல் உடைந்து போன கணவன் குமுறும் அழுகியை அடக்கிட்டு சொன்னாராம், உண்மைதான், ஒரு நாளும் நான் அதை பயன்படுத்தலை. ஏன்னா ஒரு நாளும் நீ எனக்கு பரிமாறும்போது ஒரு சோற்று பருக்கியை கூட சிந்தவே இல்லையே. கணவனின் பதில் அறிந்த மனைவி புன்னகை செய்தாளாம். அவ்வளவுதான், கண்மூடி விட்டாள். நெகிழ்ச்சியோடு நெடுநேரம் நின்ற கணவன் அந்த புலவன் கண்ணீரோடு தன் மனைவிக்காக உடனே ஒரு கவிதை எழுதினாராம். இது நாள் வரையில தன் வாழ்க்கையில அவன் எழுதியதெல்லாம் 2 வரி பாடல்கள் தான். அதுல 7 7 வார்த்தைகள், அவ்வளோதான். அதுதான் அந்த புலவன் தன் பாட்டுக்கு ஏற்படுத்தி கொண்ட ஃபார்முலா.
விதி. இப்போ தன்னுடைய செய்யுள் விதியை தானே தளர்த்தி கொண்ட அந்த புலவன் தன் வாழ்வில் முதன் முதலாக ஒரு 4 வரி பாட்டு ஒன்றை எழுதினாராம். அந்த 4 வரி பாடல்: அடிர்கினியாளே அன்புடையாளே படிசொல் தவறாத பாவாய் அடிவருடி பின் தூங்கி முன்னெழும் பேதாய் இனிதாய் என் தூங்கும் என் கண்ணிரவு. ஆம், இந்த 4 வரி பாடலை எழுதியது அந்த புலவர் திருவள்ளுவர். கணவன் சொல் தட்டாத அந்த கள்ளமற்ற அன்பு மனைவி வாசுகிக்காக. அந்த பாடலின் பொருள்: அடியவனுக்கு இனியவளே, அன்புடையவளே, என் சொல்படி நடக்க தவறாத பெண்ணே, என் பாதங்களை வருடி தூங்க செய்தவளே, பின் தூங்கி முன் எழுபவளே, பேதையே, என் கண்கள் இனி எப்படித்தான் இரவில் தூங்கப் போகிறதோ. இன்னொரு வள்ளுவன் எதிர்காலத்தில் பிறக்கலாம், ஆனால் இன்னொரு வாசுகியும் எதிர்காலத்தில் பிறக்கலாம் அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த கதையை நான் முடிக்கிறேன். இது வரைக்கும் வெறும் 2 அடியில் நான் 7 வார்த்தையை மட்டும் பயன்படுத்தி எழுதிட்டு இருந்த திருவள்ளுவர் தன் மனைவிக்காக மட்டுமே இந்த 4 அடியில் இருக்க செய்யுளை இயற்றினார். எவ்வளோ சூப்பராக இருக்குது இல்லையா? Thanks for வாட்சிங் Riya Talks. மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. பாய் பாய்.